ஒரு தடவை ஒரு இளைஞன் ஒருத்தன், அவன் ஒரு காட்டு வழியா போனான். போகும் பொழுது ஒரு பூதம் அவன் முன்னாடி வந்தது. அது சொன்னது, உங்க வீட்டுல நான் தங்கம் வச்சிருக்கேன் அப்படின்னு. இவனுக்கு ஒரே ஆச்சரியம். நேரா போனா வீட்டுக்கு போய் பார்த்தான். மொத்தம் 7 ஜாடி. 6 ஜாடியில ஃபுல்லா தங்கம் இருக்கு. 7வது ஜாடியில பாதி தங்கம் இருக்கு. இவனுக்கு கொஞ்சம் வருத்தம், 7வது ஜாடி ஃபுல்லா இல்லையே அப்படின்னு. வீட்டுல அவன் ஒய்ஃபு, அவன் குழந்தைங்க, இவங்களோட நகையெல்லாம் போட்டான், இருந்த காசெல்லாம் போட்டான், போய் வேலை பார்த்து சம்பாதிச்சு வந்ததெல்லாம் கோல்டு வாங்கி அதுல போட்டான். எப்படியாவது அந்த 7வது ஜாடியை ஃபுல்லாக்கணும் அப்படின்னு பார்த்தா ஆகவே இல்லை. அவனுக்கு ரொம்ப வருத்தம். அவன் அந்த பூதத்தை மனசுல நினைச்சான். அது வந்தது, நீ எனக்கு இந்த ஜாடியில பாதி தானே கொடுத்த, நான் எவ்வளவு போட்டோம் அது ஃபுல்லாகவே இல்லையே அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த பூதம் சொன்னது, ஏய் அறிவு கெட்டவனே, உனக்கு 6 ஜாடி ஃபுல்லா கொடுத்துருக்கேன், 7வது ஜாடி மட்டும்தான் பாதி இருந்தது. நீ என்ன பண்ணிருக்கலாம், இதுல இருக்கிற ஒரு ஜாடியை எடுத்து கூட நீ உன் தலைமுறைக்கும் வாழ்ந்திருக்கலாம், மிச்சம் எல்லாத்தையும் நீ மற்றவங்களுக்கு தானம் செஞ்சிருக்கலாம், உன்னை சுத்தி இருக்கிற எத்தனையோ பேரை நீ அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கலாம். ஆனா நீயும் வாழாம யாருக்கும் கொடுக்காம நீ இன்னும் ஆசைக்கு மேல பேராசைப்பட்டு இருக்கிறதெல்லாமும் இழக்க போற. இந்த ஜாடி, இதுல இருக்கிற தங்கம், இது எல்லாமே ஒரு நல்லவன் கைக்கு தான் போகணும், அது நீ இல்லை, அதனால இது எல்லாம் மறைய போகுது அப்படின்னு பூதம் சொன்னது. உடனே எல்லாமே மறைஞ்சிருச்சு. இப்போ அவன் மறுபடியும் ஒண்ணுமே இல்லாத நிலைக்கு வந்துட்டான். நம்மெல்லாம் இந்த மாதிரி பல பேர் ஓடுறோம், சம்பாதிக்கிறோம், சேர்க்கிறோம் சேர்க்கிறோம் சேர்க்கிறோம். எதுக்கு சேர்க்கிறோம், யாருக்கு சேர்க்கிறோம், என்ன பண்ண போறோம்? நம்மளும் அனுபவிக்கிறது இல்ல, அடுத்தவங்களுக்கும் நமக்கு கொடுக்க மனசு வரல. அது எதுக்கு அவ்வளவு சேர்க்க போறோம், அது யாருக்கு போகுது, யோசிக்கலாம்.